Hi hello welcome to Niharika 2020 YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன சமையல் அப்படின்னீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கனுங்க. சிக்கன் 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது போக ஒரு 3 ஸ்லைஸு தேங்காய் பீஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பந்தழை, வரமிளகா ஒரு 6 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, சோம்பு, தாளிப்புக்கு நல்லெண்ணெய். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சிக்கன் கூட கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து வச்சாச்சுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் 2 எடுத்துருக்கிறேங்க. அது கூட இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இதை நல்லா தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இந்த எண்ணெயிலைங்க இந்த பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. பாருங்க, தேங்காய் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட வந்து தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பும் பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க.
சின்ன வெங்காயம் வறுபட்டு வர்றதுக்கு லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வெங்காயம் வெந்துட்டுருக்குங்க. இப்போ வரமிளகா வந்து விதை இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாங்க. விதையை நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். விதையெல்லாம் நீக்கி எடுத்து வைக்கலாங்க. மிளகா நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதனால தான் நான் கையில் ஒரு போட முடிஞ்சுது. பாருங்க, இந்த மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். போதுங்க, வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா சிக்கனு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். கலக்கி வச்சிருக்கிற சிக்கனு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் கலக்கி விடலாமா. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கலாங்க. பாருங்க, நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு விட்டுறலாங்க. நான் பாருங்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துறேங்க. இது வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு எப்படி அப்படிங்கிறது செக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடறேங்க. இது வேக வாங்க, சிக்கன் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட வந்து வாசாமி, இப்போ இது கூட இந்த வறுத்த தேங்காயை சேர்த்துக்கலாங்க. ஆமாம், கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாங்க. அதிகமாக இல்லை. பாருங்க, சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி பள்ளிப்பாளையம் சிக்கனு உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன், ரசம், முட்டை, சாப்பாடு. நீங்களும் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.